ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது யூஜர் ஃபேமிலி. இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு பர்சனலாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணணுமே, நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க வச்சுருக்கோம் முக்கியமாக வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இன்றைக்கி இந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஆமாம் நேற்று நைட்டு வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பையன் வந்து தூக்கத்தில் வந்து என் சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி படுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து குட்டி பையன் வந்து தலை வந்து கோ தலைக்காணிக்கும் அவளுக்கும் நடுவில் படுத்துட்டான். அவன் திரும்ப சொல்ல கழுத்து வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இங்கே அப்படியே வீங்கின மாதிரி இருந்தோடனே அழுதுகிட்டே இருந்தான் நைட்டே. சரி பட்டு தூங்குடா சரியாயிடும் அப்படின்னு நானும் சொல்லிட்டு தூங்க வச்சிட்டேன். மார்னிங் மார்னிங் எழுந்தவுடனே பார்த்தீங்கன்னா க கழுத்தே திருப்ப முடியல. மம்மி அழு வலிக்குது வலிக்குது சொல்லிட்டு ஒரே கத்துறாங்க. தலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. இப்படி திருப்ப முடியல, இப்படி தூக்க முடியல. இந்த மாதிரி வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தான். எனக்கும் ஒரு ஸ்டேஜ் மேலே சமாதானமே பற்ற முடியல. அந்த மாதிரி வந்து பெயின் வந்து ஓவராக இருந்துச்சு. அப்படியே ஒரு ரெட் கலர் நரம்புலாம் தெரியும், ரொம்ப மைல்டு நரம்பு மாதிரி ரொம்ப அந்த மாதிரிலாம் ரெட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சி. ஸ்ப்ரே தைலம் இதெல்லாம் போட்டால் அதிகமாக தான் ஆகுது, வீக்கம் வந்து அதிகமாகுது. ஹாஸ்பிட்டல்னால் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாங்கள் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைன் தேர்ட்டி வரைக்கும் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். அப்படியே ஷோல்ட்ரு மேலே அப்படியே படுக்க வச்சுட்டே இருந்தேன். கொஞ்சம் அமைதியாக இருக்கான். அந்த அளவுக்கு அழுதுட்டான். தண்ணி கண்ணுலேருந்து காலையிலேருந்து அவ்வளோ அழுதுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். இவங்க வந்து இல்லை நான் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு போனால் கூட்டின்னு போயிட்டாங்க. நான் அந்த டைம் வந்து குழந்தைய நினச்சிட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணிலாம் பார்த்தேன். நிறைய ரெமடிஸ்லாம் சொன்னாங்க. அப்புறம் புளியன் தலையை வச்சு ஒரு ரெமடி சொன்னாங்க. இப்போ அதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி போயிட்டு வந்தாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டாங்க. அழுதுகிட்டே வந்தான். பேராசிட்டமால் சிரப்பு கொடுத்துருந்தாங்க. ஏன் இங்கே சுளுக்கு பிடிச்சிருக்கு, ஏன் அந்த சிரப்பு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை அது கொடுத்து தூங்கி இருந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. அப்புறம் இவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்து புளியந்தலை தான் நினைக்கிறேன், அதை போ அது வந்து அரைச்சிட்டு அது வந்து அது மேலே சுளுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து சுடு தண்ணி வச்சு நல்லா ஒத்துற மாதிரி கொடுத்து அப்படியே அதை ரிமூவ் பண்ணிட்டா சூப்பராக செட் ஆகிடும்னாங்க. இவரும் போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எங்கே இருக்க மரம் பார்த்து கொஞ்சமாக உடச்சிட்டு வந்தாங்க. அந்த சைடு போயிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நல்லா இடிச்சிட்டு அந்த ஜூஸு அந்த திப்பிலாம் இருந்துச்சு. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி இவனை அப்படியே மடி மேலேயே படுக்க வச்சு அதை அப்படியே அப்ளை பண்ணி விட்டேன். சிரப்பும் கொடுத்துட்டேன். இவர் திட்டினார், டாக்டர் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரப்பும் கொடுத்துட்டேன். இந்த இந்த பத்தும் அப்ளை பண்ணி விட்டேன். அப்ளை பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே அவனை தட்டி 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 அப்படியே கதை சொல் கதை சொல்லி தூங்க வச்சிட்டேன்.
நல்லா தூங்கினான். கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கினான். தூங்கி எழுந்தோடனே பட்டு வலிக்குதா பட்டு அப்படின்னு கேட்டால், இல்லை மம்மி சரியாயிடுச்சு மம்மி. ஆனால் லைட்டாக பெயின் இருந்துச்சு. ஆக்டிவாக விளாட்றான். ஏன்னா காலையிலேருந்து விளையாடவே இல்லை, அவன் சைக்கிள் கூட தொடலை. ஆக்டிவாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டுற வர எனக்கு அப்போ தான் மைண்டே ஃப்ரீ ஆச்சு. ஆக்சுவலாக நைட்டு ஃபுல்லாக பார்த்துட்டே இருந்தேன், பயந்து பயந்து எதனா வலிக்குதுன்னு சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா வலிக்குதுன்னே சொல்லலை, நல்லா ஜாலியாக விளையாடிட்டே இருந்தான். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது ஏன் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி இந்த கழுத்து ஏடா கூடமாக பார்த்து கழுத்து சுளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. டாக்டர்கிட்ட போகலாமா, என்ன பண்ணலாம்? அதுக்கு வந்து உடனடியே ரெமெடின்னு பார்த்தீங்கன்னா இந்த புளியாந்தலைன்னு நினைக்கிறேன். அந்த இலையை உருவி நான் தம்ப்நெயிலில் கொடுக்குறேன். ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்தேன் நேற்று. அது நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க, யூஸ் பண்ணிவிட்டு பாதி தூக்கி போட்டேன். அந்த அந்த தலையை வந்து நல்லா அரைச்சிட்டு நீங்கள் வந்து எங்கே சுளுக்கு பிடிச்சிருக்கோ அது மேலே அப்படியே பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு தூங்கிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சுடு தண்ணி எது இருக்கோ அதை வந்து தொட்டு தொட்டு ஒத்தர வச்சு அப்படியே தொடச்சி தொடச்சி விட்டிங்கன்னா நல்லாவே செட் ஆகிடும். இது வந்து பர்ஸ்னலாக ரொம்ப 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 பர்ஸ்னலாக நான் யூஸ் பண்ணி ஓகே இது செட் ஆகுது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணுறேன். இது வந்து நிறைய குழந்தைங்க, பெரியவங்க, சின்னவங்க யாராக இருந்தாலும் இந்த ரெமெடி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து நான் சர்ச் பண்ணதில் இதெல்லாம் கூடவா நம்ம யூஸ் பண்ணி பண்ணுவாங்க, புளியாந்தலையெல்லாம் என்ன வரப்போகுது அப்படின்ட்டு நானும் ஒரு பக்கம் சிரிப்பாக இருந்தாலும் குழந்த அழுவ அழுவ பார்த்தீங்கன்னா என்னால் முடியல. ட்ரை பண்ணி பார்ப்போமே, சிறப்பும் கொடுத்துருக்காங்க, இதுவும் இதுவும் ட்ரை பண்ணலாம், இதுக்கு மேலே குழந்த தாங்கலைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் வச்சு இதை வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன். அது வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண நினச்சேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து வெயிட் லாஸ் டே ஒன்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முதல்ல நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.